இதுதான் போயிட்டு இருக்கு. எங்க பாட்டன் பூட்டன் காலத்துல இருந்தே மாத்தாம இன்னும் வாழ்ந்துட்டு இருக்கோம். எங்களை மாத்திக்க முடியாது.
ரெகுலராக யூஸ் பண்ணுறது. அதாவது 5 சாவி வந்து மெயின் கீ, இது ரெண்டுமே வந்து நார்மல் கீ. இது ஒர்க் பண்ணுறப்ப மட்டும் யூஸ் பண்ணுறது. சாவியை பொறுத்தவரை நம்ம படுக்க வசத்துல தான் உள்ள சொருகணும். படுக்க வசத்தில் உள்ள சொருகி இதில் வந்து 2 தடவை லாக் பண்ணணும் சார். ஒன்று, இந்த மாதிரி 2 தடவை லாக் பண்ணணும். லாக் பண்ணுறோம்னா ஃபுல்லாக லாக் ஆயிரும் நமக்கு. ஆமாம், இல்லை அமுங்கும் அமுங்கும், ஆனால் திறக்க முடியாது, திறக்க முடியாது.
அமுங்குங்க. அது வந்து அந்த லாக் மட்டும்தான்.
அதுவே 1 2 2 தடவை லாக் ஓப்பன் பண்ணிட்டோம்னா டோர் நம்ம ஃபுல்லாக ஓப்பன் பண்ணிக்க முடியும். அப்போ இந்த டோர் வந்து ஃபுல்லாக ஓப்பன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இப்போ இந்த டோர் நம்ம ஓப்பன் பண்ணோம்னா இதில் சைடில் லாக் வந்துடும். இப்போ இந்த சைடு லாக் ஓப்பன் பண்ணோம்னா இந்த டோரை நம்ம செப்பரேட்டாக ஓப்பன் பண்ணிக்கலாம். இது நமக்கு ஃபுல்லாக 180 டிகிரி ஓப்பன் சார். நம்ம முழுமையாக கதவு வந்து போய் அணையும் டோட்டலாக. அதே மாதிரி இந்த கதவும் பார்த்தீங்கன்னா முழுமையாக நம்ம வந்துட்டு செவுத்துல போய் அணைச்சிக்க முடியும், ஃபுல் ஓப்பன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா லாக் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல, இங்கே டாப்பில், இங்கே பாட்டமில், ஆமாம், இத்தனை இடத்துலையுமே ஒரே ஒரு சாவியை போட்டு நம்ம பயன்படுத்துகிறப்பயே ஃபுல்லாகவே மேலே கீழே எல்லா இடத்துலையுமே லாக் வந்துடும்.
அது லாக் ஓப்பன் பண்ணி காமிச்சிருங்கண்ணா.
அப்போ நமக்கு இது ஒரு எக்ஸ்ட்ரா சேஃப்டி. இப்போது நம்ம இந்த சாவியில் பாட்டம்லேயே வந்துடும் சார். இப்போ இந்த சாவியை பொறுத்தவரை இப்போ இந்த சாவியில் இந்த 5 சாவியிலிருந்து ஏதாவது ஒரு சாவியை இதில் போட்டு ஒரு தடவை பூட்டி திறந்து பயன்படுத்திட்டோம்னா.